ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் தேமல் வந்து மறையிறதுக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போல் கருமை நிறத்தில் அந்த தேமல் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க, வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து ஈஸியாக நம்ம வந்து நீக்கிடலாங்க. இந்த மாதிரி தேமல் வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும் போது அதை நம்ம வந்து கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது கொஞ்சமாக இருந்தாலும் நிறைய பரவிடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இருக்கும்போதே நீங்கள் வந்து இது போல் ஹோம் ரெமெடி ரெடி பண்ணி உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தேமல் இருந்தால் கூட அது எல்லாமே காணாமலே போயிடுங்க. ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான டிப் தான். தேமல் வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு அடியில், கழுத்துக்கு பின்னாடி, அதுக்கப்புறமா முதுகில், கைக்கடியில், வேர்வை வந்து ரொம்ப அதிகமாக படுற இடத்துலலாம் ரொம்ப அதிகமாக இந்த தேமல் வந்து வருங்க. சில பேருக்கு வந்து முகத்தில் கூட வருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம வந்து சுலபமாக இந்த தேமலை வந்து காணாமல் போக வைக்கலாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு வெத்தலையும் 3 பல் பூண்டும் எடுத்திருக்கேங்க. இது வந்து மலை பூண்டு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து 3 பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் சின்ன சைஸ் பூண்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5லேருந்து 6 பூண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 5 பூண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இடிக்கல் எடுத்துட்டு நம்ம எடுத்துருக்கிற அந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன பூண்டுனா 5லேருந்து 6 பல் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அதோட மேலே இருக்கிற அந்த காம்பை வந்து நம்ம கிள்ளி எடுத்து தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த வெத்தலையை வந்து நல்லா மடித்து நம்ம வந்து சின்ன சின்னதாக பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த இடிக்கல்ல போட்டு நம்ம வந்து இந்த பூண்டையும் வெத்தலையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து பேஸ்ட் ஆக்கிடணுங்க. இது போல் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து அதிகமான தேமல் இருக்குது, அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வெத்தலைக்கு பதிலாக 2 வெத்தலை நீங்கள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டி நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் ஆக்கிருங்க. உங்கள் வீட்டில் இந்த போல் இடிக்கல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் லைட்டாக தண்ணியை வந்து தெளித்து விட்டு நம்ம வந்து இன்னுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணியாக போயிடும். நம்ம இந்த மாதிரி லைட்டாக தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கணுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு வந்து எங்கே தேமல் இருக்கோ அந்த பகுதியில் நம்ம வந்து அந்த தேமலுக்கு மேலே வந்து கையில் கொஞ்சமாக எடுத்து நம்ம மருதாணி வைப்போம் பார்த்தீங்களா, அது போல் நல்லா பூசி விடுங்க. பூசி விட்டுட்டு நல்லா காய விட்டுறணுங்க. இது வந்து நீங்கள் நைட்டும் செய்யலாம். நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எங்கே தேமல் இருக்கோ அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து தூங்கிட்டு காலையில் கூட நீங்கள் தேய்ச்சி குளிச்சுக்கலாங்க. அல்லது நீங்கள் வந்து இது போல் பகல்லையும் அப்ளை பண்ணிக்கலாங்க. பகலில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அந்த இலை வந்து நல்லா காஞ்சிடணுங்க. இப்போ வந்து நல்லா பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா காயிற அளவுக்கு அப்படியே விட்டுறணும். இது போல் அந்த தேமல் இருக்கிற பகுதியில் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே மேலே வந்து மருதாணி வைக்கிற மாதிரி இது போல் நல்லா பூசி விட்டுருங்க. பூசி விட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து கழுவிக்கலாங்க. ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து 3 தடவையாவது மினிமம் 3 தடவை, குறைஞ்சது 3 தடவை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு 3 தடவை அப்ளை பண்ணி பாருங்கள். அந்த தேமல் வந்து காணாமலே போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.